அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல் அடிக்கடி நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாமக்கல் To சேலம் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலும் அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட களங்காணிக்கு பக்கத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளுடைய பிரம்மாண்டமான DTCP RERA approval gated community வீட்டு மனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. யாரெல்லாம் சரியான லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு தரமான சைட் வேணும் அப்படின்னு நீங்கள் நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய வகையில் இந்த வீட்டு மனை பிரிவு இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த செகண்ட் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறணுமா 9363931406 கால் பண்ணி இந்த வீட்டு மனை பிரிவை கமிஷனே இல்லாமல் நேரடியாக நிறுவனத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு இந்த வீடியோ ஏற்படுத்தி தரும்னு நினைக்கிறேன். ஜனவரி 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த சைட் லான்ச் ஆக இருக்குது. இப்போ இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற டேட் பார்த்தீங்கன்னா 23/12 டிசம்பர் ஆகுதுங்க. கட்டாயம் நீங்கள் இந்த காலகட்டத்திலே நீங்கள் இந்த வீட்டு மனை பிரிவில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே அழைச்சி பேசுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன்னா இந்த சைட் லான்ச்சிங் அப்போ உங்களுக்கு லைவ் வரப்போகுது. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கட்டாயம் எங்களுடைய லைவ் உங்களுக்கு கண்டிப்பாக ஷோ ஆகும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்கும். கண்டிப்பாக சைட் அன்றைக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு பிளாட் கூட எடுக்க முடியாத சூழ்நிலை போகும். இப்போவே நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.